ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது திருச்செந்தூர் முருகப்பெருமானை பற்றி தான். ஆமாங்க, திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சாலே போதும். வீட்டில் இருந்தபடியே இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலே போதும், நீங்கள் நினைத்த காரியம் உடனே நடக்கும். அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய மிக முக்கிய தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம பார்க்க போகிற நிகழ்ச்சியை யார் உங்களுக்காக வழங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். திருமண தடை, குழந்தையின்மை பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள், பில்லி சூன்யம், ஏவல் இது போன்ற என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை சந்திச்சிங்கன்னா உங்களுக்கான பிரச்சனைகளை உடனுக்குடனே அவர் தீர்த்து வச்சிட்டு இருக்காரு. நிறைய மக்கள் தங்களுடைய ஜாதக ரீதியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேரில் போய் அதுக்கான தீர்வை காண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்களும் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நான் சொன்னேன் இல்லையா, திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நம்ம செவ்வாய்க்கிழமைகள் மட்டும்தான் செய்யணுமா அப்படிங்கிறது கிடையாது. முருகனை நினைத்து நித்தம் நித்தம் இதை நீங்கள் செய்யலாம். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகருடைய திருவுருவ படத்திற்கு, திருச்செந்தூருடைய முருகர் எப்படி இருப்பாரோ அதே போன்று திருவுருவப்படம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் அந்த திருவுருவப்படத்தை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முருகர் வள்ளி தெய்வானை சமேத எந்த திருவுருவப்படமாக இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்து அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மந்திரத்தை உட்கார்ந்து படிக்கிறதுக்கு முன்னாடி முருகருக்கு முதல்ல அழகாக அலங்காரம் பண்ணி செவ்வரளி பூ மாலை போட்டு ஒரு மண் அகல் ஏற்றி வச்சுக்கோங்க. இது தனி பரிகாரம் அப்படிங்கிறதால நீங்கள் ஒரு தனியாக அழகாக ஒரு மண் அகல் வாங்கி அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் தீபமாக நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு மனமாற முதல்ல நீங்கள் முருகப்பெருமானை வேண்டுங்க. நான் நினைக்கும் காரியம் எனக்கு கைகூடி வர வேண்டும் முருகா, எனக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் நீ என் அருகில் இருந்து எனக்கு துணை நின்று காப்பாற்ற வேண்டும் வேலவா அப்படின்னு சொல்லி முதல்ல முருகரை மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஏன்னா திருச்செந்தூர் முருகர் சாதாரணமான முருகர் இல்லைங்க. அசாதாரணமான விஷயங்களை கூட எளிதில் முடித்து குடிக்கக்கூடிய வல்லவர் அப்படின்னு தான் சொல்லணும். திருச்செந்தூர் மண்ணை நாம் ஒரே ஒரு முறை அங்கே போய் நம்ம பாதம் நம்ம காலடி வச்சுட்டு வந்தாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய கடன் கஷ்டங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகிடும் அப்படின்னு அத்தனை பேருடைய நம்பிக்கையாகவும் இருக்கு. மனமாற நம்ம திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த முருகர் செவிமடிக்க மாட்டாரா அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைத்து விட்டாலே மோட்சம். அதுவும் திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் கரைந்து நமக்கு மோட்சம் கிட்டும் அப்படின்னு பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? தொழில் முன்னேற்றம் இல்லை, வருமானம் அதிகமாக எனக்கு கிடைக்கல, கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, இழந்த சொத்துக்களை எல்லாம் நான் திரும்பவும் மீட்கணும் அப்படின்னு எந்த மாதிரியான வேண்டுதலாக இருந்தாலும் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பாதங்களை பற்றி கொண்டாலே தீராத பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தவர் தான் முருகர். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகர் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா, அதுவும் கடலோரத்தில் இருக்கக்கூடிய அந்த செந்தில் நாதனை நம்ம வணங்கும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் மறைந்து போகும் அல்லவா? கடல்ல இருக்கிறது ஒரு சிறப்பு அப்படின்னாலும் முருகருடைய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும்தான் கடலோரத்தில் இருக்கு. மீதி இருக்கக்கூடிய 5 படையும் மலை கோவிலாக அமைந்துள்ளது. அதுவும் 157 அடி உயரம் கொண்ட இக்கோயிலோட கோபுரம் 9 தளங்களை கொண்டதா அமைக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்புதான் தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புத இடமாகத்தான் இந்த திருச்செந்தூர் விளங்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு முறை நாம் பிரார்த்தனை பண்ணும் பொழுதும் முருகருக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பிரார்த்தனை பண்ணீங்க, அதுவும் திருச்செந்தூர் முருகனை மனதில் நினைத்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா, எந்த பிரார்த்தனையை நீங்கள் மனமாற வேண்டி செய்கிறீர்களோ, என்ன வேண்டுதலை முருகரிடம் வைப்பதற்கு இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க போறீங்களோ அந்த வேண்டுதல் உடனுக்குடனே முருகர் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். அருணகிரிநாதரால் பாடம் பெற்ற திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம் திருச்செந்தூர் கோவிலை. அப்படிப்பட்ட அருமையான முருகருடைய ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு தினம் தினம் காலை மாலை இரு வேளையும் முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தின் முன்பு அமர்ந்து நான் சொன்னது போல தனியே ஒரு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 சாட்சாத் அந்த முருகனே திருச்செந்தூரிலிருந்து உங்கள் வீடு தேடி வருவார் என்பதுதான் உண்மை. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞான சக்தி தர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனாமனகாந்த கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சுப்பிரமணியாய நமக. இதுதாங்க அந்த மந்திரம். ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம். புரியாதவர்கள் இதை எழுதி வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை துதிக்க துதிக்க, நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்கள் நா வன்மை கூடுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்த காரியம் உடனுக்குடன் நடக்கும். ஒரு முறையாவது இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் களைந்து முருகப்பெருமானுடைய பேரருள் பெறணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல பதிவுகள் உங்களை உடனுக்குடனே தேடி வரணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா மறக்காமல் ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் நான் கொடுக்கக்கூடிய முக்கிய தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். மற்றவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு போயிட்டுருக்கு, கடன் தொல்லை அதிகமாக இருக்கு, பண வசியம் இல்லை, எவ்வளோதான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு நான் ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் முன்னேற்றம் இல்லை, எனக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லை அப்படின்னு தவிக்கக்கூடிய மக்களுக்காக தான் நம்மளுடைய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஜாதக ரீதியாக எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், குழந்தை பாக்கியம், திருமண தடை, கல்வியில தடை இருக்கு, காதல் கைகூடனம், இப்படி எந்த மாதிரியாக பிரச்சனைகள் இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்கள் நேர்லையோ அல்லது ஆன்லைன்லேயோ தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய பிரச்சனைக்கான தீர்வை எளிமையாக நீங்கள் தீர்த்துக்கலாம்.